கண்முன்னே ஜோதிமயமாக காட்சியளிக்கிறது.
இறைவா, நான் வணங்கக்கூடிய பரம கடவுள் என் கண்ணில் ஜோதி மழவ காட்டி அளிக்கின்றையா? கண்விழித்து பார்க்கலாமா? ஆஹா, கண்டேன். தேவா தேவா, அடியேன் கேட்கக்கூடிய வரங்களை தந்துட முடியுமா இறைவா?
யாரு வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
ஆண்டவா, இதுவரையிலும் ஐந்தறிவு படைத்து குரங்கு இனத்தில் சேர்ந்தவர்கள் எவருமே இப்படி ஒரு மகத்தான தவத்தை செய்து இருக்க முடியாது. வானர தலைவன் வீர வாலி, உன்னை நோக்கி இறைவா அரிய பெரிய வரம் பெற வேண்டுமே என்று ஊன் உறக்கமின்றி ஐம்புலனும் அடக்கி தவத்தை செய்திருக்கின்றேன். ஆஹா, இறைவா, நான் கேட்கக்கூடிய வரங்கள் தந்துட முடியுமா?
தருகிறேன் கேள்.
ஆதியாய அநாதையான ஐயனே நீலகண்டா, ஆதியாய அநாதையான ஐயனே நீலகண்டா, ஜோதியா எந்தன் முன்னே சுடரொளிய தோன்றிய சுத்த சைவன்ய ரூபா. பாதியா எனக்கு சமரில் வருவோர்கள் பலத்தில் பாதியே, பாதியா எனக்கு சமரில் வருவோர்கள் பலத்தில் பாதியே, பாதியே என்னை வந்து அடைய வேண்டும்.
4 மணிக்கு 4 மணிக்கு தான் உண்மை. வெஜ்ஜு
குகனே அருள் தருவா.
தேவா தேவா
முன்னாடி போகிறேன்.
ஆண்டவா, தேவர்களாக இருந்தாலும் சரி, மூவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அமரர்கள் அரக்கர்கள் என்னோடு படையெடுத்து வருகின்றார்கள் சமருக்கு, அவருடைய பலத்தில் பாதி என்னை வந்து அடைய வேண்டும். இந்த வரம் தான் இறைவா நான் கேட்கிறேன்.
வாணி, நீ என்னை குறித்து காத்தென்று மாறாமலும் அனலென்று மாறாமலும் மழை என்று மாறாமலும் வெயில் என்று மாறாமலும் கடமையில் வந்தால் நீ கேட்டபடியே கேட்ட வரங்களை தந்தே தந்தே தந்தே.
தனியனான் என் இறைவா, தனியனான்.
ஆனால்
ஆனால் ஒன்று என்றால் அதற்கு அர்த்தம்
நான் கொடுத்த வரத்தை என்றாயிலும் நீ மறந்து ஒரு வேளை பிரதான கமலத்தில் ஈடுபடுவாய் ஆனால் அன்றே உனக்கு மரணம்.
சுவாமி, நீ கொடுத்த வரத்தை நான் மறந்து பிரதார கமலம், பிரதார கமலம் என்றால் மாற்றான் மனைவி மீது நான் ஆசைப்படும். ஏனென்றால் குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள், ஐந்தறிவு படைத்தவர்கள். ஆக இவர்கள் தாய் என்று தமக்கு என்று பேதம் என்பது இருக்காது. ஆணவம் கொண்டு அகமாவம் கொண்டு மாற்றான் மனைவி அழகாக இருந்து அவள் மீது ஆசை கொண்டேனால் அன்றே எனக்கு மரணம். ஆண்டவா, மாற்றான் மனைவியை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன் நான். நானா இப்படி ஒரு ஈன செயலுக்கு போவேன்? இறைவா, கேட்ட வரத்தை கொடுத்து விட்டு இதையும் என்னிடம் கூறிவிட்டு மறந்து விட்டார். சரி, சற்று நேரத்தில் இறங்குவதை முடித்து விட்டான். வேறு நாடு போக வேண்டும். ஆகட்டும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஏங்க வந்துட்டேன் இந்த இடம் தானே?
வந்துவிட்டோம் கைலேங்கிரி.
அதேதான்.
எங்கத்தான் அந்த வானர பூச்சி எங்காவது அமர்ந்திருக்கும், சுற்றி பார்த்து கொண்டே வா. என்னடா
இங்க பாரு,
என்னது
பச்சை ஓணான் பத்துக்குது பாரு.
பச்சை ஓனானா? ஆமாண்டா, எவ்வளவு பெருசா இருக்குது.
பச்சை ஓணம் இல்ல,
பார்த்து கொண்டே வா.
வேறு போகுது.
என்ன வேலை?
ஆலமரத்தை வேறு போகுது. இது
ஏண்டா மூதேவி, ஆழ மரத்து வேற ஏன்னா பச்சைவா இருக்கும்.
என்ன யாரு என்ன பண்ணது?
ஓனான் பொறுமையா பாடுறா.
பாரு, அம்மா ஐயோ ஐயோ, அந்த குரங்கு வாலு பொழுகுது. அந்த குரங்கு வாலு பொழுகுது. அந்த வாலே இவ்வளவு பச்சுக்குதுன்னா அது புஜம் எப்படி இருக்கும்?
இருக்குதுன்னா பார்த்தாயா, அந்த வானரம் அந்த மலை மீது அமர்ந்திருக்கின்றது.
ஆமா.
அதனுடைய வால் இந்த தரையிலே இருக்குது பார்த்தாயா?
இதானுங்க. ஏங்க நம்ம தானியம் போக கூடாது.
போ டேய், நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்? இந்த வாளிய அழிக்கணும்.
ஆமா ஆமா.
இது இருக்குது பாரு வால்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வாளை பிடித்து ஆகாய மார்க்கமாக எரிஞ்சிட்டு வாடா. போடா சீக்கிரம்.
ஆனா சத்தியமா அது என்ன சாப்பிட்டோம் எது சாப்பிட்டு தெரியல, அசைக்க முடியல.
என்ன
அத
அங்க சாப்பிட்டு அதெல்லாம் எங்க எடுத்து போய் வச்ச?
எல்லாம் பின்னாடி வச்சுட்டு வந்துட்டேன்.
எப்பா இங்க அசக்க முடியல, அங்க கோழிக்கறியில அசக்கினாதுன்னு தலைவாழை இலை போட சொல்லி.
அங்க முடிஞ்சது. இனி
உன்னை கூடவே வச்சுக்கிறேன் பாரு. ஆகாய மார்க்கமாகவே பார், இந்த குரங்கை எப்படி சுத்தி வீசி எறிகிறேன் என்று மேலே பார். மேல பாரு.
நான் தான் பாக்குறேன்.
மேல பாரு.
அட பாவி, நம்ம எப்படி இருக்கிறான் பாருமா ஆளுவன்.
ஏய், மேல பாருடா,
சனமணி மாதிரி பிறண்டு கிடக்குறான், இதை தூக்க முடியாத ஆளு.
மேல பாருடா.
மேல தான் பாக்குறேன், மேல என்ன கிடக்கு, நீ தான் கீழே கிடக்கு. இந்த பாரு, இந்த மத்த இப்படி பா, இப்படி சொன்னிய அந்த வெள்ளிங்கிரி மலையை வேரோட புடுங்கினா இந்த மலையை தூக்கி அந்த மலையில வச்ச அந்த மலையை தூக்கி
எப்பா ஆமாண்டா, அந்த மலையை தூக்கி இந்த மலை மீது பூச்செண்டு போல விளையாடக்கூடிய நான் இந்த வாளை அசைக்க முடியவில்லையே.
அதான் நான் மதக்கரன், நான் தான் நினைச்சேன். இந்த மலையை தூக்கி அந்த மலையில வைக்கிறேன், அந்த மலையை தூக்கி இந்த மலையில வைக்கிறேன். நான் மலையை நினைச்சா மலை இல்லப்பா, அங்க சாப்பாடு போட்டாங்க, அந்த இலையில என்ன தூக்கி வச்சுக்கிறான். ஆகட்டும், தூக்கி.
புடிச்சுக்கல.
என்னை எங்கே எங்கே என்னை எங்கே எங்கே எங்கே? சின்ன சீரிய நெருங்கிட்டு சரி அறியமை வந்து என்னை எங்கே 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 எங்கே?
வாலி, என் தோள்கள் திரைவிடத்து உன்னோடு சமர் செய்ய வந்திருக்கின்றேன்.
ராவணா,
ஏன் என் தோளுக்கு நிகரானவன் இந்த வாலி ஒருவனை என்று எடுத்துரைத்திருக்கின்றார்கள். நீ நானா பார்க்கலாம், எழுந்து வாடா.
ராவணா,
வாலி
நீ எப்பேற்பட்டவன்? என்னை விட சக சிவ பூஜையில் என்னை விட நீ முந்தியவன்.
சிறந்தவன்,
உனக்கு எதற்காக மரியாதை கொடுத்திருக்கின்றேன் தெரியுமா?
ஏன்
என் போன்ற ஒரு சிவபக்தி உள்ளவன். நீயோ 10 சிரமுற்றவன், 20 கரமற்றவன், ஈசன் வாயில் கைலாய மலையை வேரோடு பெயர்த்தவன், சங்கரபாரண ராகத்தை பாடியவன், வில்கவசம் பூண்டவன், வீணை கொடி படைத்தவன், சிறந்த சிவபக்தன், பிரத்தி சிறந்த பட்டம் பெற்று கேவலம் உனக்காய் இந்த அற்ப புத்தி. உன்னை விட பல சாலிகின்ற உலகத்தில் இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது.
உன் செயலை கண்டு சிரிப்பதா சினம் கொள்வதா என்று ஒன்றுமே புரியவில்லை. என் வார்த்தையை கேட்டு திருந்துவதுதான்டா சரி, அதுதான்டா நல்ல நீதி நெறி. கேளுடா எனது குறி. நான் புறப்பட்டால் கிளம்பிவிட்டால் உன் மனைவி மண்டோது அறுத்துடுகிறாள் தாலியின் நெறி.
புறப்பட்டால் தாய் வாலி, இன்னும் சிறிது நேரத்தில் காலி மனைவி அறுக்க போறாடா தாலி.
அப்படி என்றால் சமதா அட விடுவனோ சிறு பயலே, கொடி பயலே, குட்டி பயலே,
வாடா.
இப்படி ஒரு ஆண் மகனா? டேய் டேய் டேய், எங்க நேரம் போதாது. டேய், ராவணன், ராவணேஸ்வரன், அவனுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி மகோந்திரன், நீ வீர புஜபல பராக்கிரம் படைத்தவன் ஆண் போன்ற நீ.
ஆமா ஆமா,
ஆமா, இந்த ட்ரெஸ், இந்த ஆடை எங்க வாங்கின நீ?
ஜப்பான் பால்சர்
கொரியான்னு சொன்னீங்க ஃபர்ஸ்ட்.
இது பெயர் ஜப்பான் பாலிஸ்டரா?
வெளிநாட்டு துணி.
அண்ணா கொரியர்ல வர வச்சாங்க.
இது எப்படி அனுப்புனாங்க ஜப்பான்ல இருந்து? உனக்கு எப்படி கிடைச்சது?
எங்க எங்க அண்ணன் போல அனுப்பிச்சான். இந்த செல்லு கொரியன்ல இருந்து அனுப்பிச்சான்.
ஓ, கொரியர்ல அனுப்புனாங்களா? கொரியர்ல உன்னை அனுப்பி வச்சாங்க.
அனுப்பி வச்சான்.
உனக்கு இது ஜப்பான் பாலிஸ்டர்.
கேட்டேன்,
இதுக்கு பேர்.
கை வைக்காத, அது நீத்திரம்.
ஐயோ, மகன் உன் பள்ளியும் ஓடிச்சிடுறான். இதோட இந்த ஜப்பான் பாலிசி என்னன்னு பார்த்து
ஐயா ஐயா ஐயா,
இந்த சிரிப்பு சிரிக்கிற. ஏய் மந்திரி மகோதரன் நான்.
ஐயோ.
எங்கடா உன் தலைவன் எங்கடா போயிட்டான்?